الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜி கடமையிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்கள் என்கின்ற தலைப்பிலே பேசி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே சென்ற வாரம் ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஒன்றாகிய, அதே போன்று சங்கைக்குரிய மாதங்களில் ஒன்றாகிய துல்கஅதா மாதம், அதில் அதில் நடக்கின்ற நிகழ்வுகள், அதிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடு வழிபாடுகள் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக நாம் சென்ற வாரம் தொடங்கிய ஒரு விடயம்தான் இந்த ஹஜ்ஜு வணக்கத்தின் பின்னணி. அது எந்த நபியுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடியதாக அது அமைந்திருக்கின்றது என்கின்ற விடயங்களை நாங்கள் சற்று பார்த்தோம். அந்த விடயங்களை நாங்கள் இன்று சற்று விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். இந்த ஹஜ்ஜி வணக்கம் என்கின்ற போதே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய குடும்பம் செய்த தியாகத்தை நினைவு கூறக்கூடிய ஒரு வணக்கமாக இந்த ஹஜ்ஜி வணக்கம் இருக்கின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பமாகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று அவருடைய முதல் மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகங்கள் நினைவு கூறப்படுகின்றன. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல தியாகங்களை செய்தவர்கள். அவர்களுடைய மார்க்கம், அவர்களுடைய வழிமுறை எங்களுக்கு ஒரு சிறந்த வழிமுறையாக மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தையுடைய மார்க்கம் இப்ராஹிம் என்று அதை பின்பற்றுமாறு அல் ஹனீஃபியா, மிகவும் அல்லாஹ்வின் பால் சாய்ந்த மிகவும் தூய்மையான மார்க்கம் என்று அல்லாஹு தாலா பல இடங்களிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பித்து குறிப்பிட்டிருக்கின்றான். நாங்கள் அத்தஹியாத்தில் கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்கள் சலவாத்து சொல்லுகின்றதை எங்களுக்கு கடமையாக்கி வைத்திருக்கின்றான். எனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அவர்களுடைய வாழ்க்கை ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையாக இருந்தது. அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பல சோதனைகளை வழங்குவான். அந்த சோதனைகளிலே அவர்கள் பொறுத்து அவர்கள் பல தியாகங்களை செய்வார்கள். அந்த சோதனையிலே அவர்கள் உச்சகட்டத்தை அடைகின்றதை பார்க்கின்றோம். உச்சகட்டத்தை அடைகின்ற நேரத்திலே அவருடைய ஈமானி ஈமானிய உறுதி வெளிப்படுகின்றது. அவர்கள் ஒரு சொக்க தங்கமாக நெருப்பில் போட்டு எடுக்கப்படுகின்ற நேரத்திலே அந்த தங்கம் காணாமல் போகாமல் கரைந்து போகாமல் ஒரு சொக்க தங்கமாக மாறுகின்றதோ, அதே போன்று அவர்கள் ஈமானிலே உறுதியாக அவர்கள் நிலை பெற்றவராக காட்சி தருகின்றார்கள். எனவே அந்த அமைப்பிலே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு நிலைமைகளையும் நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய ஆரம்ப தியாகம் ஒரு சிலை வணக்கத்துக்கு எதிரான தியாகமாக, தௌஹீதை ஒரு தனி நபராக இருந்து தௌஹீதை நிலைநாட்டுவதற்கு ஒரு போராடிய நபராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தென்படுகின்றார்கள். அவர்களுடைய தந்தை சிலை வணக்கத்துக்கு தலைவராக இருக்கின்றார். சிலைகளை தன்னுடைய வீட்டிலே வைத்து சிலை பல சிலைகளை செய்யக்கூடியவர், சிலைகளுக்கென்று அறைகளை ஒதுக்கி அந்த ஊரிலே ஒரு பிரமுக பிரமுகராக இருக்கின்ற வீட்டில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்கின்றார்கள். அங்கு அவர்கள் அதை எதிர்த்ததனால் அவர்களுக்கு என்ன சோதனை வருகின்றது என்று நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களை நெருப்பிலே தூக்கி எரியப்படுகின்ற ஒரு சோதனை வருகின்றது. அந்த சோதனையில் கூட, நெருப்பிலே எரியப்படுகின்ற நேரத்தில் கூட அவர்கள் ஈமானிலே தளரவில்லை, அவருடைய ஈமான் தளரவில்லை. அவர்கள் ஹஸ்பூன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த உறுதியான ஈமானோடு இருக்கின்றார்கள். அப்போது நாங்கள் பார்க்கின்றோம் அல்லாஹுடைய உதவி வருகின்றது. அவர்களுடைய தியாகத்துக்குரிய பலனை நாங்கள் அன்று காணுகின்றோம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், நெருப்பிலே போடப்படுகின்ற போது, யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹிமுக்கு ஒரு குளிராகவும் ஒரு சாந்தியானதாகவும் மாறிவிடு என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அப்போது நெருப்பிலே போடப்படுகின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே அவர்கள் அந்த நெருப்பு தீண்டாமல் அதிலே அவர்கள் சாந்தமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு யாரெல்லாம் ஈமான் கொண்டு தியாகம் செய்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பெரிய அந்தஸ்துகளை வழங்குகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். வஆமன லஹு லூத், அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்ற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊரிலே இருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள். அவர்களை ஈமான் கொண்டவர் அவருடைய சகோதரருடைய மகன் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈமான் கொள்கின்றார்கள். அவர்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்கிய அந்தஸ்து என்னவென்று சொன்னால், அவரை ஒரு நபியாக அல்லாஹு தாலா மாற்றி ஒரு அமைத்து மாற்றி அவரை ஒரு ஒரு சமூகத்துக்கு நபியாக அல்லாஹு தாலா அனுப்புகின்ற அந்த அளவு அந்தஸ்தை வழங்குகின்றார். அதே போன்று சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தன்னுடைய கணவனோடு ஈமான் கொண்டு அவரோடு ஹிஜ்ரத் செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கிய சிறப்பை பார்க்கின்றோம். ஒரு ஒரு மன்னர் அவரை தவறான முறையிலே அணுக நினைக்கின்ற நேரத்திலே, எத்தனிக்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு பலத்தை வழங்குகின்றான், ஒரு கராமத்தை வழங்குகின்றான். அதன் மூலமாக அந்த அந்த மன்னன் பயப்பி பயப்படுகின்ற அளவுக்கு, திடுக்கிடுகின்ற அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்து அங்கு அவர்களை அவர்களுடைய அந்த தியாகத்துக்குரிய உதவியை பலனை அல்லாஹு தாலா அங்கு வெளிப்படுத்துகின்றான். அதன் மூலமாக அவர்களுக்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கப்படுகின்றார்கள். அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த நுபுவத்துடைய குடும்பத்திலே இணைகின்ற போது, இணைந்ததன் பின்னால் அவர்களும் ஒரு ஈமானிலே உறுதியான ஒரு பெண்மணியாக மாறுகின்றதை அவருடைய தியாகங்களை நாங்கள் பின்னால் பார்க்கின்ற போது அந்த குடும்பத்திலே அவர்களும் ஈமானிலும் தியாகத்திலும் ஒரு அங்கத்தவராக மாறுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கிய சோதனைகளில் ஒன்றுதான் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கவில்லை. அதிலே ஆசைப்பட்டார்கள், அதிலும் அல்லாஹு தாலா அவர்களை சோதிக்கின்றான். எனவே தன்னுடைய முதல் மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதன் காரணமாக அவருடைய அவர்களுக்கு அடிமை பெண்ணாக வழங்கப்பட்ட ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் ஒரு அரசருடைய மகளாக இருந்தார்கள். அவர்கள் சிறை பிடிக்கப்பட்டவர்கள், அடிமையாக இருந்தாலும் அவர்கள் ஒரு சிறந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருந்தார்கள். எனவே அந்த பெண்மணியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்பளிப்பாக வழங்குகின்றார்கள். அவர்கள் மூலமாக அவர்களுக்கு நீண்ட நாட்களின் பின்னால் ஒரு குழந்தை கிடைக்கின்றது. அல்லாஹுடைய கதர், அல்லாஹுடைய நாட்டம் எவ்வாறு அமைகின்றது என்றால், சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீ அவர்களுக்கு அவர்கள் மீது ரோசம் வருகின்றது. கீரத் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்களிடத்திலே வரக்கூடிய அந்த ரோசம் வருவதன் காரணமாக அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களும் ஒன்றாக வாழ்வதை அவர்கள் விரும்பவில்லை. என்னை என்னுடைய கண்ணிலிருந்து இவர்கள் தூரமாக இருக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கூறிவிடுகின்றார்கள். அவர்கள் அஹ் ஒரு இரண்டு மனைவிமார்களை அவர்கள் சமமாக வைக்க வேண்டும் என்ற அமை அமைப்பிலே அவர்கள் அவர்களை விட்டு தூரமாக்க வேண்டும் என்கின்ற நிலை ஏற்படுகின்றது. அதுவும் அல்லாஹுடைய ஒரு ஏற்பாடாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். அப்போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான், நான் சொல்லுகின்ற இடத்திலே உன்னுடைய மனைவியையும் பிள்ளையும் நீ விட்டு வர விட்டு விட்டு வர வேண்டும் என்று அல்லாஹு தாலா கட்டளை இடுகின்றான், வஹி அறிவிக்கின்றான். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணையோடு அவர்கள் அந்த அவருடைய மனைவியையும் பிள்ளையும் அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். அவர்களை எங்கு அவர்கள் விடுகின்றார்கள் என்றால், அல்லாஹுடைய ஆலயம் அமைய வேண்டிய இடம் என்று சொல்லுகின்ற அந்த மக்காவிலே, அந்த மக்காவிலே ஏற்கனவே அந்த காபாக்குரிய அடித்தளம் காணப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கட்டப்பட்ட அந்த காபாவுடைய தளத்திற்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும். அந்த இடம் மறுபடியும் ஒரு மனிதர்கள் வந்து செல்லுகின்ற அல்லாஹுடைய ஆலயத்தை தரிசிக்க வருகின்ற ஒரு இடமாக மாற வேண்டும் என்கின்ற அல்லாஹுடைய ஏற்பாட்டின் அமைப்பிலே அடிப்படையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மனைவி ஹாஜர், அதே போல் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கு விட வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது.
அவர்கள் அந்த இடத்திலே விடுகின்ற போது நாங்கள் பார்த்தோம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், எங்களை இந்த இடத்திலே இந்த தண்ணீரும் இல்லாமல் ஒரு வறண்ட இந்த பிரதேசத்திலே எங்களை விட்டு விட்டு செல்லுகின்றீர்கள். அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹுவா இதை உங்களுக்கு கட்டளையிட்டான் என்று கேட்கின்ற நேரத்திலே அவர்கள் ஆம் என்று தலையசைக்கின்றார்கள். அப்போது அவர்கள் உறுதியான ஈமானோடு அவர்கள் கூறுகின்றார்கள், இதன் லா யுதைய்யுனா அல்லாஹ், அல்லாஹு தாலா எங்களை வீணாக்க மாட்டான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்களுடைய ஈமானிய பலம் அங்கு தென்படுகின்றது. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆவை அல்லாஹு தாலா குர்ஆனிலே கேட்கின்ற குறிப்பிடுகின்றான். அதிலே நாங்கள் பார்க்கின்றோம் அவர்களுடைய அவர்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தது, அவருடைய நோக்கம் எவ்வாறு இருந்தது என்பதை இந்த அவர்களுடைய துஆவின் மூலமாக எங்களுக்கு காண முடியுமாக இருக்கின்றது. வைது கால இப்ராஹீமு ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினன் வஜுனுபினி வபனிய அன் அபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், இந்த ஊரை ஒரு பாதுகாப்பான ஊராக நீ மாற்றிவிடு. வஜுனுபினி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக என்று அல்லாஹ் அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தினரை பாதுகாரு, அவர்களுக்கு உணவு கொடு, அவர்களுக்கு தண்ணீர் கொடு என்று அவர்கள் முதல் முதலாக அவர்கள் கேட்கவில்லை. இந்த பூமியை ஒரு பாதுகாப்பான பூமியாக ஆக்கு, எதற்காக? அதனோடு அந்த சிலை வணக்கத்தை நாங்கள் வணங்காத கூட்டமாக நாங்கள் இங்கு வாழ வேண்டும். நாங்கள் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த சிலை வணக்கம், அந்த ஷிர்கு எங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் நோக்கமாக இருப்பதை காண்கின்றோம். ரப்பி இன்னஹுன்ன அதுல்லன்ன கசீரம் மினன்னாஸ், யா அல்லாஹ், இந்த சிலை வணக்கங்கள், இந்த சிலைகள் மனிதர்கள் அதிகமானவர்களை வழிகெடுத்து விட்டன. ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி, யாரெல்லாம் என்னை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள், நான் இருக்கின்ற இந்த தூய்மையான மார்க்கத்திலே இருப்பவர்கள். வமன் அசானி ஃபஇன்னக கஃபூருர் ரஹீம், எவர்களெல்லாம் எனக்கு மாற்றம் செய்கின்றார்களோ அவர்களை நீ மன்னிப்பவனாகவும் அவர்கள் மீது கருணை காட்டுகின்றவனாகவும் இருக்கின்றாய் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்தபடியாக தான் தன்னுடைய குடும்பத்தை பற்றி அவர்கள் துஆ கேட்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரிதி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தினரை, என்னுடைய சந்ததியினரை இந்த வாதின் கைரிதி ஸர், எந்த விதமான புட்பூண்டும் இல்லாத இந்த பள்ளத்தாக்கிலே நான் அவர்களை குடியமர்த்தி விட்டு செல்கின்றேன். இந்த பைத்திக்கல் முஹர்ரம், உன்னுடைய அந்த சங்கை பொருந்திய வீட்டு வீட்டில் அருகிலே உன் அவர்களை நான் குடியமர்த்தி விட்டு செல்கின்றேன். ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, நான் எதற்காக அவர்களை விட்டு செல்கின்றேன் என்றால் அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்ற அந்த நோக்கம். எப்போதும் தௌஹீதும் அதை போன்று அல்லாஹுடைய வணக்கத்தை நிலைநாட்டுவதும் தான் அவருடைய நோக்கமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
நாசி தஹ்வி இலைஹிம், மனிதர்களுடைய சில மனிதர்களின் உள்ளங்களை அவர்கள் பக்கம் நீ திசை திருப்பி விடுவாயாக. வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்களுக்கு பழங்களை கொண்டு அவர்களுக்கு உணவளிப்பாயாக. லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்கள் நன்றி செலு செலுத்துவதற்காக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்கின்றார்கள். ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வமா நுஅலின் வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. அடுத்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள், யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய உள்ளங்களிலே மறைத்து வைத்திருக்கக்கூடியதை நீ அறிகின்றாய். அவர்கள் எதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதன் மூலமாக சொல்ல வருகின்றார்கள் என்றால், அவர்களுடைய இஹ்லாஸை, அவருடைய அந்த தூய்மையான நோக்கத்தை யா அல்லாஹ் நீ அறிகின்றாய். எனவே அதன் அடிப்படையிலே நாங்கள் கேட்கின்ற பிரகாரம் எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கதை பார்க்கின்றோம். எனவே அவர்களுடைய நோக்கம் அந்த தியாகத்தின் போது, அந்த கஷ்டத்தின் போது அவர்களுடைய உலகளாவிய நோக்கங்கள் காணப்படவில்லை. அவர்களுடைய ஈமானிய அந்த அவருடைய ஈமானிய உறுதிதான் அங்கு தென்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக அந்த வீட்டில் இன்னும் ஒரு அங்கத்துவராகிய ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதனை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்ணிக்கின்ற போது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்மணியையும் அந்த பிள்ளையையும் அவர்கள் விட்டு செல்கின்றார்கள். சிறு தண்ணீரை ஒரு தோல் பையிலே தண்ணீரை கொடுத்து விட்டு அது அவர்கள் சில சாப்பாடுகளையும் கொடுத்து விட்டு செல்கின்றார்கள். அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பால் அருந்துகின்ற, அவர்கள் தாயிடத்திலே பால் குடிக்கின்ற ஒரு ஒரு சிறுவராக காணப்படுகின்றார். எனவே அந்த சாப்பாட்டின் மூலமாக அந்த சிறுவனுக்கு அந்த சாப்பாடு முடிவதன் மூலமாக அவர்களுக்கு பாலும் இல்லாமல் போகின்றது. அந்த நேரத்திலே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆக நெருக்கமாக இருக்கின்ற மலை எது என்று அவர்கள் பார்க்கின்றார்கள். அந்த மலையிலே அதுதான் சஃபா மலையாக இருக்கின்றது. அதிலே ஏறி அவர்கள் ஏதாவது சத்தம் கேட்கின்றதா என்று அவர்கள் பார்க்கின்றார்கள். எந்த சத்தமும் கேட்கவில்லை. எனவே அந்த மலையிலே இருந்து அவர்கள் இறங்கி அந்த பள்ளத்தாக்கிலே அவர்கள் ஓடி வருகின்றார்கள். அவர்களுக்கு ஓடி வருவதற்கு அவர்களுக்கு சக்தி கிடையாது. அப்படி இருந்தும் கூட அவர்களுடைய தேவையின் காரணமாக அந்த தேவை அவர்களை ஓட வைக்கின்றது என்று இப்னு அப்பாஸ் கூறுகின்றார்கள். வந்து திருப்படியும் மறுபடியும் மர்வா மலையிலே ஏறி அங்கு அவர்கள் பார்க்கின்றார்கள். இவ்வாறு ஏழு முறை அவர்கள் ஓடியதாக சொல்லப்படுகின்றது. எனவே இறுதியாக அவர்கள் ஒரு சத்தம் கேட்கின்றது, ஒரு சத்தம் அவர்களுக்கு கேட்கின்றது. அவர்கள் ஆச்சரியத்தோடு, இது உண்மையான சத்தமா, இது எனக்கு உண்மையான சத்தமா என்று அவர்கள் அவர்கள் மறுபடியும் காதை தாழ்த்தி கேட்கின்றார்கள். அப்போது ஒரு மனிதருடைய சத்தமாக இருக்கின்றது. அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், நான் அழிந்துவிடப் போகின்றேன், என்னுடைய பிள்ளையும் நாங்கள் அழிந்துவிடப் போகின்றோம், எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறுகின்றார்கள். அப்போது மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். அந்த சம்சம் தண்ணீர் அந்த ஊட்டெடுத்து செல்லுகின்ற இப்ரா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கால் அடித்த அந்த பாதத்திலிருந்து இடத்திலிருந்து தண்ணி ஊட்டெடுத்து செல்லுகின்ற இடத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து செல்கின்றார்கள்.
அந்த இடத்திலே அவர்கள் உடனே அந்த இடத்தை ஒரு அந்த இடத்தை அவர்கள் ஒரு வட்டமாக செய்து அந்த தண்ணீரை அவர்கள் சேமிக்கின்றார்கள். அது பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, ரஹிமல்லாஹு உம்ம இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய்க்கு அல்லாஹு தஆலா ரஹ்மத் செய்வானாக. லவ்லா அன்னஹா அஜிலத், அவர்கள் அவசரப்படாமல் இருந்திருந்தால் லகானத் ஜம்ஜமு ஐனன் மஈனன், இந்த ஜம்ஜம் கிணறு ஒரு ஊற்றாக, ஊற்றெடுத்து ஓடக்கூடிய ஒரு ஊற்றாக மாறி இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது அந்த சம்பவத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறுகின்றார்கள், இதற்கு பின்னால் உங்களுக்கு தாகம் என்ற ஒன்றை நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிணறு அல்லாஹுடைய அல்லாஹ்வின் ஆலயத்தை தரிசிக்க வருகின்ற அந்த விருந்தினர்களுக்கு அல்லாஹு தாலா ஊற்றாக வைத்திருக்கின்றார். இந்த இந்த சிறுவனுடைய தந்தை இந்த இடத்துக்கு வந்து இந்த இரு இருவர்களும் சேர்ந்து இந்த இடத்திலே அல்லாஹுடைய ஆலயத்தை கட்டுவார்கள் என்கின்ற விடயங்களை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறிவிட்டு செல்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த தியாகம், அவர்களுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அதே போன்று இந்த குடும்பத்துடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடியதாகத்தான் இந்த ஹஜ்ஜி வணக்கம் காணப்படுகின்றது. எனவே இதன் எஞ்சிருக்கின்ற பகுதியை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அதுவரைக்கும் விடை பெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் உரையாற்றிய மௌலவிமார்களுக்கு ஜஸாஹுமுல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் அவர்களது வாழ்விலும் அறிவிலும் அபிவிருத்தி கொடுக்க வேண்டும்.